ஹலோ ஆல், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம madurai தேனி ஆனந்தத்தில் இருக்கக்கூடிய fancy saree cotton fancy saree கலெக்ஷன்ஸும் ப்ளட் வந் ப்ளஸ் வந்துட்டு இப்போது கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயர்க்கு, பொங்கலுக்குலாம் என்னென்ன நியூ வெரைட்டிஸ் வந்திருக்கு ஃபேன்சி காட்டனில், அதே மாதிரி லினனில், இந்த மாதிரி இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து சந்தேரி காட்டன், லினன் காட்டன், இதில் வந்துட்டு நிறையா வந்து நியூ அரைவல்ஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து அதோட ரேஞ்ச் என்ன, என்னென்ன சாரீ கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது, என்ன ஏதுங்கிறத இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஆனால் இது வந்து என்ன மாடலுங்கண்ணா? பிராசோ சாட்டின். இதோட ரேஞ்சுங்கண்ணா சிக்ஸ் ஃபிஃப்டி. ஆ, இது வந்து இப்போ ஒரு கஸ்டமர் வந்து பார்த்துட்ருக்காங்க. பிராசோலேயே வந்துட்டு உங்களுக்கு சாட்டின் அப்படின்ற ஒரு மாடல் வந்து வந்திருக்கு. இதோட ரேஞ்ச் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. சாரீ பார்த்தீங்கன்னா டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா இங்கு ப்ளூ கலரில் வந்துட்டு உள்ள டிசைன் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் வந்தால் என்ன மாதிரி இருக்குமோ அந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து மடிப்புலாம் எடுத்தோம் அப்படின்னா அப்படியே ஸ்டிஃபாக வந்து நிற்கும். இந்த சாரீ வந்து நம்ம வியர் பண்ணோம் அப்படின்னா இந்த ஒரு லுக்கில் தான் இருக்கும். இந்த கேட்லாக்ல இருக்க இருக்கு இல்லையா, இந்த லுக் தான் வந்து இருக்கும். சாரீ ப்ளவுஸ் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலராக இது வந்துட்டு பிளாக் கலர் இல்லைன்னு சொன்னாங்க. எனக்கு பார்க்கும்போது பிளாக் கலர் மாதிரி தெரிஞ்சுச்சு, ஆனால் இது வந்து பாட்டில் க்ரீன் கலரு. இது வந்து நம்ம நைட் டைம்லலாம் வியர் பண்ணோம் அப்படின்னா சாரீ வந்து செம லுக்காக இருக்கும். லோ பட்ஜெட்டில் செம குவாலிட்டியாக இருக்குது சாரீ. ஆ, விரிச்சு காட்டுங்க. சாரியில் வந்து அந்த பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கலரில் கொடுத்துருக்காங்க. பிங்க்கு, ஒரு light red colour, green colour, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கலர் வந்து மிக்ஸ்டு பண்ணி கொடுத்துருக்கனால சாரீ வந்து செம லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி சாரியில் வந்து முந்தியில் வந்து முடி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து பூ போட்டு டிசைன் வந்திருக்கு. பார்டர் வந்து பிளைன் பார்டரு. ஓகேங்க்கா. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பெத்தானி சில்க் அப்படின்னு சொல்லிட்டு நியூ அரைவல். இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லினனில் எப்படி டிஜிட்டல் பிரிண்ட் வந்திருக்கோ அதே மாதிரி பெத்தானி சில்க் அப்படிங்கிற இதில் வந்துட்டு உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்து வந்திருக்கு. இப்போ டிஜிட்டல் பிரிண்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூரத்தில் வச்சு பார்க்கும்போது அந்த டிசைன் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டர் மாதிரியே தெரியும். இந்த சாரியோட ரேஞ்சஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட்குள்ளே வந்துருக்கு. இப்போ இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
Saree வந்து ப்ளூ கலரு, அதில் மிக்ஸ்டு கலர்ஸ் வந்து ரெட்டு கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து ரெட்டு, லைட் ப்ரௌன் இதெல்லாம் வந்திருக்கு. Saree ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டிசைன் வந்து வந்திருக்கு. வாத்து வந்து ஒரு தண்ணிக்குள்ளே இருக்கும் பொழுது என்னென்னலாம் மீட் பண்ணுமோ அந்த மாதிரி வந்து saree theme வந்து கொடுத்துருக்காங்க. முந்தியில் வந்து இந்த மாதிரி வேவிங்கும் ப்ளஸ் வந்து குட்டி குட்டி செக்குடும் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த முந்தியில் வந்து அந்த வீவிங்ஸு ஜிக்ஸாக் மெட்டீ மெத்தடில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஒருவேளை இந்த ப்ளவுஸ் பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து சில்க் காட்டனில் அல்லது காட்டன் ப்ளவுஸ் வந்துட்டு நம்ம மேட்ச் பண்ணி வியர் பண்ணோம் அப்படின்னா saree வந்து நல்லா லுக்காக இருக்கும். அதே மாதிரி நியூ மாடல் அப்படிங்கிறதுனால நல்லாவே வந்து கிராண்டாகவும் இருக்கும். இந்த சாரியோட ரேஞ்ச் வந்து தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் வந்து கல கலர்ஸும் சரி டிசைன்ஸும் சரி இன்னுமே நிறையா இருக்குது. இது வந்து ஒரு light coffee colour saree. Same இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாத்தோட டிசைன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லைட் நவாப்பழ கலர் saree, pink கலர்னே சொல்லலாம் உள்ள. இதில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கு. உள்ள வந்து குட்டி குட்டி ரவுண்ட் போட்டிருக்கு இந்த சாரியில். அடுத்து இந்த saree வந்து என்ன டிசைன் பார்த்தீங்கன்னா லைட் காஃபி கலர் saree. இதை வந்து ஃப்ளவர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. உள்ளே வந்து ஒரே ஒரு டைமண்ட் ஷேப்க்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது வந்து மஸ்டர்ட் எல்லோ கலர் saree. இது வந்து லைட் காஃபி கலர் சாரிலே வந்து பார்டர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து கிளி எல்லாமே வந்து உட்காந்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெத்தானி சில்க் சாரீஸ் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மாடல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா லினன்லேயே வந்து டிஷ்யூ மாடல். இதில் வந்து நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த saree ஃபுல்லாகவே வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் மே மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து புட்டாஸ் வந்து வச்சுருக்கு. பார்டருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு கலர் பிரைட் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து செம லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கே. ஃப்ளவர்ஸ் வந்து பொக்கே ஃப்ளவர்ஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே செம லுக்காக வந்து டார்க் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. Saree வந்து லைட் கலரில் இருந்தாலும் ப்ளவுஸ் வந்து டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பெரியவங்க வந்து யார் வேணாலும் ஸ்டிச் பண்ணி போடலாம். எல்லாமே எல்லாத்துக்குமே வந்து சூட்டபுளாக இருக்கும். இப்போ saree இப்படி ஒருக்கா காட்டுங்க பேக் சைடில். ஆ இது வந்து saree ஃபுல்லாகவே இந்த டிசைன் தான் இருக்கும். இந்த புட்டாஸ் வந்து சில்வர் கலர்லேயும் ஒரு எல்லோ கலர் ப்ரௌன் காப்பர் கலர்லேயும் வந்துட்டு உங்களுக்கு saree ஃபுல்லாகவே இந்த புட்டாஸ் வந்து வருது. ஸோ saree வந்து சிம்பிளாக இருக்கிறதுனால உங்களுக்கு முந்தியில் வந்து நல்ல டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டோலா காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் லினனோட சேர்ந்தது தான்.
இதில் வந்து உங்களுக்கு பார்டர் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா வலுவலுன்னு இருக்குது பார்டரு. இதுலேயும் வந்து ஸ்ட்ரைப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது போட்டிருக்கு. சாரியில் வந்து அஞ்சு கலர் வந்து இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இது வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து முந்தி. முந்தியில் வந்து இந்த ஜிக்ஸாக் மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து கலர்ஸ் வந்து உங்களுக்கு மிங்கிள் பண்ணது வந்து பிளாக்கு, ப்ரௌனு, மஸ்டர்ட் எல்லோ இந்த கலர்ஸ் வந்து மிங்கிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்து இந்த டிசைன் தான் வந்திருக்கு. இது பிளைன் வந்து ப்ளவுஸு, கைக்கு மட்டும் உங்களுக்கு கரை வருது. காட்டன் மெட்டீரியல், அதாவது உங்களுக்கு கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து சாரியோட லுக் வந்து இப்படி தான் இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி இந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப் வந்து டபுள் ஸ்ட்ரைப் வந்து ட்ரிபிள் ஸ்ட்ரைப் வந்து அங்கங்கே வந்திருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்க மேம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து மோஸ்ட்லி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே madurai இருக்கக்கூடிய தேனி ஆனந்தத்தில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து லினன்லேயே வந்து கலம்கரி டிசைன் வந்து பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து ஒரு ரெண்டு டிசைன் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஆனால் இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இதோட ரேஞ்ச் என்னங்கண்ணா? தொள்ளாயிரத்தி எழுபதுங்களா? இந்த சாரியோட ரேஞ்ச் வந்து தொள்ளாயிரத்தி எழுபது. இதில் வந்து பார்டர்னு வந்து தனியாக எதுவும் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாரீ ஒரு கலரில் இருக்குது, முந்தி ப்ளஸ் பார்டர் வந்து இன்னொரு கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா dark with light colour combination colour வந்திருக்கு. முந்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமையாக வந்துட்டு ஒரு ஃபேஸு வந்து சைட் ஃபேஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒரு லெட்டரும் ப்ளஸ் இறகு வந்துட்டு எழுதுகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. க தீம் வந்து சூப்பராக இருக்குது சாரியோட தீமு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் இருக்குது. அங்கங்கே பத்திக்கில் வந்துட்டு அந்த புள்ளி வச்ச மாதிரி டிசைன் வரும் இல்லையா, அது கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து டார்க் கலர் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்கண்ணா. சாரீ வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அதுவும் லைட் சாண்டில் கலரில் வந்து மில்க் ஒயிட்டும் சாண்டிலும் கலந்தால் எப்படி இருக்குமோ அந்த கலரில் வந்திருக்கிறது வந்துட்டு இன்னுமே சாரீ லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் வந்து ட காம்பினேஷன் கலர் வந்து நல்லா டார்க் கலர் வந்து கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில். அதில் வந்து கொடி கொடியாக போய் பூ வந்திருக்கிறது வந்து இன்னுமே பார்க்குறதுக்கு சாரீ வந்து சூப்பர் லுக்காக இருக்குது. இதில் வந்து இந்த பிங்க் கலர் பார்க்கலாங்கண்ணா. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு லைட் நவாப்பழ கலர்லேயும், நவாப்பழ கலரும் இல்லை, நல்ல ஒரு லைட் பிங்க் கலரும் வந்து செங்கல் கலரும் வந்து மிக்ஸ்டு ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கலர் இது.
இது வந்து சாரியில் வந்து கீழே வந்து நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. கலம்கரி டிசைனுக்கு வந்துட்டு ஃபேமஸான பொம்மைங்க வந்து கொடுத்துருக்காங்க பார்டரில். சாரீ வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி பத்திக்கில் வந்துட்டு எப்படி பிரிண்ட் வந்து வந்திருக்கிறது, டிசைன் இருக்கிறதே தெரியாதோ அந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவே அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து உங்களுக்கு முந்தியில் வந்து அந்த முடி போட்டிருக்கிறது இருக்குது. இதுலேயே ப்ளவுஸ் வந்து ப்ளைனாங்கண்ணா. ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப் கொடுத்துருக்காங்க. சேம் பார்டர் வந்து கைக்கு வர பார்டர் வந்து டிசைன் இருக்குது. ஓகேங்கண்ணா. இதோட பார்டரில் வந்து கலர்ஸ் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. தாமரைப்பூ அந்த மாதிரி வந்து டிசைன் கொடுத்துருக்கிறது இன்னுமே பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் தான் பார்த்துருக்கோம். இங்கே வந்து லினனில் என்னென்ன வெரைட்டிஸ் வேணுமோ எல்லாமே வந்து இந்த செக்ஷனில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபேன்சி காட்டன், அப்புறம் ப்ராஸோ, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸில் எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஷாப்க்கு வந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்துட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அது நம்மளுக்கு ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு போகலாம். பொங்கலுக்கு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்களும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ஷாப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரஷ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குது. இந்த டைமில் வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்கன்னா இதுதான் சரியான டைமுன்னு எனக்கு வந்து தோணுது. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.